வணக்கம் நேயர்களே, மூன்றாம் தேதி ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வியாழக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. திட்டமிட்ட செயலாற்றுங்கள். வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். எதிர்கால முன்னேற்றத்துக்கான சூழல் தென்படும். ரிஷபராசி நேயர்களே, வீண் விரயங்களை தவிர்த்து விடுங்கள். சுப செலவுகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி தென்படுகிறது. கணவன் மனைவியிடையே கருத்து ஒற்றுமை அதிகரிக்கும். மிதுன ராசி நேயர்களே, தொழில் ரீதியில் மாற்றங்கள் உண்டு. தடைகள் விலகும். பொருளாதார ரீதியில் முன்னேற்றம் அடைவீர்கள். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கான சூழல் தென்படுகிறது. கடகராசி நேயர்களே, செய்யும் காரியங்களில் அவதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். மன அமைதி தேவை. அயலவருடன் விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுவது நன்மை பயக்கும். சிம்மராசி நேயர்களே, பொறுமை நிதானம் அவசியம். வீண் பிரச்சனைகளை எதிர்நோக்க வேண்டிய சூழல் தென்படுகிறது. வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். கன்னிராசி நேயர்களே, தொழில் ரீதியில் புதிய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் தென்படுகிறது. அவதானம் தேவை. யாரையும் பகைக்காதீர்கள். பொறுமை அவசியம். இறை வழிபாடுடன் செயலாற்றுங்கள். வெற்றி உங்கள் பக்கம். துளாராசி நேயர்களே, மன உறுதி தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். தடைகள் தாமதங்களை தவிர்க்க முடியாது. நிதானத்துடன் செயலாற்றினால் வெற்றி உங்கள் பக்கம். விருச்சிக ராசி நேயர்களே, மனசோர்வுக்கு இடம் கொடுக்காதீர்கள். வீண் பயத்தால் நல்ல வாய்ப்புகள் நழுவி போவதற்கான சூழல் தென்படுகிறது. தைரியம் தேவை. தெளிவான முடிவுகள் எடுங்கள். வெற்றி உங்கள் பக்கம். தனுசு ராசி நேயர்களே, பொறுமை அவசியம். அவசர முடிவால் நல்ல நட்பை இழக்க வேண்டிய சூழல் தென்படுகிறது. குடும்பத்திலும் வீண் பிரச்சனைகள் ஏற்படும். எனவே பொறுமையுடன் செயலாற்றுவீர்களானால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். மகர ராசி நேயர்களே, கவலைகளை விடுத்து காரியத்தில் கண்ணும் கருத்துமாக செயலாற்றுங்கள். திடீர் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இரவு பயணங்களை தவிர்ப்பதால் நன்மை பயக்கும். பொறுமை அவசியம். கும்பராசி நேயர்களே, தொழில் ரீதியில் பல மாற்றங்கள் ஏற்படும். எதிர்பார்த்த பண உதவிகள் தக்க சமயத்தில் உங்கள் கரங்களை வந்தடையும். மனமகிழ்ச்சி கிட்டுவதற்கான சூழல் தென்படுகிறது. வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். மீனராசி நேயர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. மேலதிகாரிகள் வீண் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகும். கருத்து முரண்பாடுகளால் நல்ல நட்பை இழக்க வேண்டிய சூழலும் தென்படுகிறது. எனவே அவதானத்துடன் செயலாற்றுங்கள். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். வெற்றி உங்கள் பக்கம்.